ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னு நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. 4 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். 1/4 ஸ்பூன் சீரகம், சோம்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். இதில் நான் பட்டை கிராம்பு எதுவுமே சேர்க்கலைங்க. பாதி பெரிய வெங்காயத்தை நீளவாக்கல் நறுக்கி போட்டிருக்கேங்க. ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, 2 தக்காளி, ஒரு கைப்பிடி நிறைய புதினா போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து கொடுங்க. நான் வந்து மொத்தம் 5 தக்காளி எடுத்திருக்கேங்க. 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி நான் அரைச்சிக்கிட்டேன். நான் அரிசி வந்து 1/2 கிலோ எடுத்திருக்கேன். டம்ளர் கணக்கு பார்த்தா 3 டம்ளர் எடுத்திருக்கேங்க. கட் பண்ணி வச்ச 3 தக்காளி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி நிறையா புதினா, மல்லி இலை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இது சேர்த்து நல்லா ஒரு கலந்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா கரையிற வரைக்கும் கலந்து கொடுத்துக்கோங்க. நான் வந்து காரம் கம்மியாக தாங்க சேர்க்குறேன். நான் 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் சேர்த்து வேணும்னா 1 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நான் 3 டம்ளர் அரிசி எடுத்து நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. இது சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் தாங்க அரிசி எடுத்திருந்தேன். இந்த டம்ளருக்கு 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. நான் தண்ணி வந்து 6 டம்ளர் அளந்து எடுத்துட்டேங்க. இது ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு கரண்டி வச்சு ஒரு கலந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா குக்கரை மூடி 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 2 விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டேங்க. ப்ரெஷர் இறங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பரான தக்காளி சாப்பாடு ரெடிங்க. இங்கே பாருங்கள், அட்டகாசமாக நல்லா உதிர் உதிராக பட்டை கிராம்பு இதெல்லாம் எதுவுமே போடாமல் டேஸ்ட்டான தக்காளி சாதங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பரான ஆவி பறக்க தக்காளி சாதம் ரெடிங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.